அப்படியே இருக்கு.
எங்கே போச்சா?
எல்லாம் படுத்திருக்குது.
ஆ
சாமி ஆடையில நம்ம எழுந்திரிச்சுக்கலாம்னு.
அங்க என்னங்க சத்தம்? தவக்கலை போயிருச்சா? சரி விடுங்க. சரி இருக்கட்டும்.
சரி, அந்த பிள்ளை தாங்க 4 பேர் வச்சிருக்கோம்.
இங்கே ஒரு பிள்ளை ஆடி இருந்தா பிள்ளையாரு. 4 பேர் வச்சிருக்கீங்களா?
ஆமா.
என்னடா உலக அதிசயமா இருக்குது, 4 பேர் வச்சிருக்கீங்களா?
என்னது? ஆட்டத்துக்கு ஆட்டத்துக்கு வச்சிருக்கோம்ப்பா.
சரி போ.
ஆட்டத்துக்கு வச்சிருக்கோம் 4 பிள்ளைங்க.
இந்த பிள்ளைய
அந்த பிள்ளைய வச்சுதான் நாங்க 4 பேரும் ஏதோ பொழப்பு நடத்துறோம்.
பார்க்கும்போது எனக்கு ஆசை வந்துருச்சியா?
எப்படியோ என்ன சொல்ற?
ஐயோ
இப்ப 4 நாளா
போய் சொல்லி முண்டை. அந்த பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு எப்படி ஆசை?
எப்படி கூடு வருது கொட்டுதே.
அடிங்கொம்மால. அது என்ன உண்மையிலையா? உண்மையிலையா? உண்மையில
சரிங்க
அந்த விசிறிய நாள்ல இருந்து உடச்சேரி தயவு செய்து அதை உடச்சி எழுதி நீ இருற காலையில் அதை உடச்சி பேக்கில் ஏறி மேலே ஏறி உடச்சிடறேன்டா.
மாப்ள, 4 நாளா ஒவ்வொரு வாரம் இருக்கு.
மாமா யாரு? நானா?
சரி.
ஆள் பார்த்து சொல்றவாரு.
ஏங்க என்னங்க?
எனக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்காது ஐயா.
அப்படிங்களா?
ஆ அது நீ எல்லாம் ஒரு கேஸ் தான் நீங்களாம்.
அப்ப நாங்களாம் மட்டும் சொல்றீங்க.
அதனால அந்த பிள்ளைய பார்க்கணும்.
சரி.
ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட வியாபாரம் பார்த்தா தான் நல்லா பார்க்க முடியும்.
ஆமா.
பிள்ளைகிட்ட வியாபாரத்தை பார்ப்போம், நல்லா வந்துச்சுன்னா செய்வோம், வரலனாலும் செய்வோம்.
சரி.
என்னத்த வியாபாரத்தை அடுத்த இடத்துல போய் வியாபாரத்தை பார்ப்போம்.
சரி.
பிள்ளைய மட்டும் வர சொல்லு.
புள்ள சர்வசாதாரண புள்ள இல்லையா? நீ என்ன சர்வசாதாரண புள்ளைய வர சொல்லு, உடனே வந்துருமையா?
என்ன
அந்த புள்ள சரத்குமார் நடிச்சு இல்லையா நாட்டாம படத்துல டீச்சரா ஒரு சீனுக்கு வரும் பத்தியா டீச்சரா? அந்த பிள்ளையோட தங்கச்சி தான் இன்னைக்கு வந்திருக்கிற புள்ள. அது ஜாக்கெட் இல்லாம நடிச்சு இந்த புள்ள.
இவளை பாவாடை இல்லாம வர சொல்லு.
அப்படியா? நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு பாவாடையோட வரும். பாப்பா வாங்க, வெளியில வாங்க.
வர சொல்லு.
பாருங்க, அங்க பாருங்க பிள்ளைய. என்ன
யூனிட்டு தாண்டா திருவிடுறா புடிச்சு.
மாப்பிள்ள?
ஆனா இன்னும் கொஞ்சம் குட்டி பெருசா இருந்தா இவ்வளவு கையில பிடிக்க முடியாதுடா. தாயில் மலை. யார் இவ்வளோ இப்ப பேசுற பாரு, நீ செத்துருவ அத்தோட பாரு பண்ணி. இப்ப பாரு, நான் பேசுறேன் பாருங்க. What is your name? Hi.
Hi hi.
அவன் வாயை பொழந்துட்டான்.
எங்க எங்க கூமாப்பட்டி போலாமா?
உனக்கே என்னடா சாயிர கிடந்து அப்படித்தான் நான் இருக்கிறேன், இப்படித்தான் இன்னமும் இருக்கிறேன்.
சரி.
நான் வேற வழி இல்லை. இவன் கேஸு
ஐயோ.
அந்த டைலாக் எனக்கு தெரியாது.
ஆஹா, கப்ளிங்குதான், கப்ளிங் ஓசுத.
ஐயோ இவளுக்கு கப்பலிங்கெல்லாம் பத்தாது.
சரி.
ஆயில் மோட்டர் இருந்தா எடுத்து விட்டுற வேண்டியதுதான். ராடு கம்பெனியா எல்லாம் நீங்க டிஎன் டிம்பி தான்.
ஆமா.
ஹாய்.
ஹாய் ஹாய்.
பெரிய சரோஜா தேவி முண்டை முகரமயிரப்ப அப்படியே ஹாய் நான் ஹாய் சொல்றா, அவ எங்கேயோ காட்டுறா. Hello madam, madam, madam.
Hello hello.
அடி செவிட்டு முட்டை, நான் எங்க ஆயிக்கிறேன், அவ எங்க காட்டுறா அவரு.
ஹலோ.
சரி, எனக்கு வந்த சோதனை மீறாடா. யாருக்கு போன்லையா? என்கிட்ட உனக்கு கோயிலுக்கு நீ காப்பு அவுத்தால தெரியும் டவர் கிடைக்குதா கிடைக்கலையான்னு.
காப்படியில லொல்ல பாரு
நீ எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற, நீ இதையும் விட மாட்ட.
மாமா.
சரி,
what is அங்க என்ன மயிரை புடுங்குத எடுத்துட்டு உடச்சிருவேன். இங்க வா. ஹலோ மேடம் வா.
சார்
அந்த கண்ணாடியை கழட்டு குருட்டு முட்டை மாதிரியே இருக்கிற.
பொறாம.
பொறாமை.
நல்லா பாரு.
ஐயோ
டே பாண்டித்துரை, அந்த ப்ரெஷர் மாத்தி எடுத்துருவா, நெஞ்சு வலியே வருதுடா.
மாப்பிள்ள பயந்துராதீங்க, அதை அடிக்க ஒரு பயந்துராதீங்க.
உன் பேச்ச கேட்டுதான் இப்படி குடுத்துறாய் நிக்கிறேன்.
சரி,
மறுபடியுமா
ஐயோ ஐயோ.
நீ நெளிக்காத, நீ நெளிக்க நெளிக்க எனக்கு எரிச்ச மயிரா வருது. அந்த விழா கமிட்டியாளர் இளைஞர்களுக்கு அன்பான வேண்டுகோள், செத்துட்டு இருந்தா பண்ணிட்டு வாங்க.
ஏ
எதுக்குங்க?
இன்னையோட இந்த லூசு முட்டை இப்படியே சொல்லிட்டு தெரியணா, இப்படியே தெரியணா.
பொறாம.
இவளை இன்னைக்கு குளோஸ் பண்ணாம நான் போறதில்லை. எதுக்கு நீ போறாம வருது உன்னைய கண்டு தெரியாம கேட்கிறேன்.
என்ன பார்த்தா
நீ என்ன போறாம வருது? நான் உன்னை பார்த்த அழகுல நான் மயக்கிட்டே போறாம மயிரை புட்டுக்குது. போறாம உன்னை கண்டு எனக்கு போறாம வரும்.
சாவுடா. ஆமா.
அந்த கண்ணாடியை கழட்டு, உன் மய கண்ணாடியை போட்டு வராதுன்னு பல திருப்பு சொல்லியிருக்கேன்.
ஏ இல்ல, இது நான் காசு போட்டு வாங்கின, மாமா வாங்கி கொடுத்தது.
எந்த மாமா?
ஏன் மாமா வாங்கி கொடுத்தது?
உன் மாமா பேர் என்ன?
ஜெயபாலன்.
ஆத்தி. யாரை பார்த்தாலும் மொட்டை கட்டியா தெரியும்.
எல்லாம் சட்டி போட்டிருக்காங்க, சட்டி போட அப்படியே தெரியுது.
அப்படியே நீ குனிஞ்சு பாரு,
எது தெரியுது
எனக்கு தெரியாதுடா,
கண்டம் கண்டமா இருக்கும், செத்துரு என்னோட.
எனக்கு தெரியாது. அப்படி கண்ணாடி மத்தவங்க
ஐயா உனக்கு தெரியாது. எங்க நீ உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஏன் உனக்கு தெரியிறப்ப கண்ணை மூடிக்குமா?
ஆமா.
தயவு செய்து சிரிக்காம பேசு. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஓ, நீங்க என்னமோ கேட்டுச்சு.
ஒன்னும் கேட்கல. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வண்ணாட்டுல இருந்து இங்க வந்திருக்குது சார்.
இங்க எதுக்கு பிச்சை எடுக்க வர?
இல்லை சார், தொழில் செய்ய வந்திருக்கு சார். வந்து 15 வருஷம் ஆகுது சார். இவங்க 4 பேர்த்த நான் தான் வச்சிருக்கேன், அவங்க 4 பேர் என்ன வச்சிருக்காங்க. நாங்க 5 பேர் சேர்ந்து ஆடி பாடி சந்தோஷமா சம்பாதிக்கிறோம் சார்.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிக்கிறாங்க. எங்க நாலு சார், எங்க சார், செவன் சார், பிடுங்கணும் சார்.
சார்?
5 பேர் சேர்ந்தே சம்பாரிச்சு உழைச்சி நைட்ல வந்து நாடகம் தொழில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா நாலு பேர்த்த நீ வச்சிருக்கிறீன்னா நீ பொம்பளை இல்ல தெரியாம
ஆடி அவங்க வாசிக்க. ஏ இல்லையா, எதுக்கு வச்சிருக்கேன்னு கேளு லூசு. அவங்க 4 பேரும் வாசிக்க, நான் அப்படியே ஆட
நீ ஆடிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும். அப்படியே இங்க நீ ரெண்டு
ஆடுறத பார்த்து ஒரு ஆமா, அது போக பகலையில பழங்கள் வியாபாரம் மற்ற வியாபாரம்லாம் பார்த்துட்டு இருக்கேன் சார்.
என்ன நீ ஆடுற? சரி சரி, பாக்குறது சரி.
ஆமா.
நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து எத்தனை வருஷம்? தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் தெரியுமா?
அப்படின்னா என்ன?
பாரம்பரியமே தெரியல. அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வாரியன்னு தான் கேட்கிறேன்.
எங்களுக்கு தான் சம்பாதிக்க ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் வந்து சம்பாதிக்கிறோம்.
ஒரு வயிற்றுக்கு உனக்கு வைத்தியம் காணா, ஒரு ஜானியும் காணா, நீ எங்கிட்டு சம்பாதிக்க போற?
அது இல்லாட்டி போயிட்டு போகுது, இருக்கிறத வச்சு தொழில் பண்ணிட்டு போயிருவேன்.
ஒன்னையுமே காணாங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
அடா.
தம்பி இங்க வா. அந்த கண்ணை கண்ணாடியை கழட்டி விட்டு நீயே பாடுறான். சத்தியமா நான் கூட பப்புன்னு போல, நீயே போட்டுக்க.
எங்க அக்காயா?
உக்க மயில தயவு செய்து அந்த கண்ணாடியை கழட்டு.
என்ன நீ என்ன
எங்க போ, அங்க போ. பெரிய சிம்புரன கண்ணுல
கண்ணாடி கண்ணாடி கழட்ட சொல்லிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். ஒரு பிடிச்சவனே ஓ கண்ணை பாருடா, சும்மா இருடா முண்டை கண்ணா.
கண்ணை பாரு. ஏ சும்மா முண்டை கடி முண்டை ஓடி இழுத்து போனேன்.
ஏ போடா, அடிச்சு போடு.
என்ன என்ன ரொம்ப பேசுறியா?
என்ன என்ன நீ என்ன
பொட்டன்ற மந்து போயிடும்.
ரொம்ப பேரு எட்டுச்சனா ஏன் உடம்பு
வேணாம், எனக்கு வேணாம். ஏன் உக்கால்கிட்ட சொல்லி வை.
சொல்லு சார்.
மொக்காவும் பார்த்துருக்கிறேன், உக்காவோட அம்மாவையும் பார்த்துருக்கிறேன்.
வச்சிருப்பேன்.
விளக்கமாறு தின்னு ஒழுங்கா உட்காந்துக்கா.
என்ன சொன்னீங்க? அம்மாவையும் பார்த்துருப்பீங்களா?
அம்மா
உன்னையும் பார்த்துருப்பேன், உங்க ஒப்பனையும் பார்த்துருப்பேன், உங்க அண்ணன் தம்பியை பார்த்துருப்பேன், உங்க பாட்டை மூட்டை எல்லாத்தையும் பார்த்துருப்பேடா நானு.
இத்தனை வேத்த பார்த்தீங்கன்னா, இத்தனை வேத்த பார்த்தீங்கன்னா நீ குடும்ப பொம்பளை இல்லை, அவசாரி முண்டை.
சும்மா வா. ஏ கண்ணுல பார்த்தேன்னு சொன்னேன் லூசு. தெளிவா எதையும் கேளு. மொகர கட்ட நான் சின்ன பிள்ளை இருக்குல்ல உங்க பாட்டை இருப்பாரு, கொஞ்சம் பெருசாங்க உங்க அப்பா இருப்பாரு.
நீ தான் சொல்ற, நான் சொல்லல. ஒரு ஆம்பளை 1000 வேலு, ஒரு ஆம்பளை 1000 வேலு தாண்டினேன்.
ஏ
ஒரு பொம்பளை அப்படி சொல்லலாமா ஒரு சபையில?
சரிக்கு சவரி ஆணு பெண்ணு சரிச்சம்மா.
உனக்கு என்ன, உனக்கெல்லாம் என்ன தெரியும் கேட்கிறேன். கத்திரிக்காய்க்கு காப்பு தெரியுமா எங்க இருக்குதுன்னு?
சரி,
கத்திரிக்காய்
இல்ல புளியும் கொட்டைக்கு சனிமுளை தெரியுமா
காம்பு மேல இருக்கு,
ஆமாங்க ஆமாங்க. ஆ
கேக்குறேன். உனக்கு தெரியும். இந்த நீங்க ரெண்டு பேரும் தான்டா ஒண்ணு.
காம்பு மேல இருக்கு.
இல்ல அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்கீங்களா, அதுக்காண்டி சொன்னேன்.
ரொம்ப ஓவரா பேசாத.
ரொம்ப நீ ஓவரா பேசாத.
வாய்
குட்டத்தானே வச்சுக்க, குண்டை கொடிக்கு அண்ணன் கொடி எடுத்துட்டு போயிருவேன்.
நான் குட்டுத்தானே வச்சுக்க, நீ அண்ணன் கடைக்கு போய் குண்ண கடை.
என்ன மாத்தி மாத்தி சொல்றியா?
ஆ
என்னன்னு கேட்கிறேன்.
என்ன
என்ன வேற ஆள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேச விட இழுத்துட்டு அப்புனான்னு வச்சுக்க.
என்ன இதெல்லாம் வேற என்ன பேசுற மாதிரி என்ன பேசுறது? குட்டுத்தானே வச்சுக்க, தாங்க மாட்டேன்.
என்னத்த அதை மட்டும் பிடிச்சேன்னா உன்னை கொன்னே விடுவேன்.
என்ன
எதுக்கு இல்லாத ஏழா பிடிக்கிற, இருக்கிறத பார்த்து புள்ள.
அதுக்குதான். ஆடா
ஆ
நான் அந்த மாதிரி வேலைக்கு போற மாதிரி இருக்குது, நீ பிடிக்கணும். நீ ஏன் என்னை பிடிக்கிற?
ஐயோ, நீங்க ரொம்ப நல்லவர், வல்லவர், நீங்க நாணயமானவர், நீங்க நல்ல மனுஷன்.
இவ யாரோ அவ லூசு முட்டையா இருப்பா போல. என்னடா
ஆ நல்லா நல்லா அருமையா.
ஒரு ஆம்பளை பேசினா அப்ப கூட நீ வாய் மூடுதான் வந்து உன் வாயி.
ஏன் மூட சொல்ற?
நீ பொம்பளை ரவுடி முட்டாடி. நீ பொம்பளைய முதல்ல உனக்கு முதல்ல சபையில உனக்கு பேச தெரியுதா?
ஏன் நீ முத ஆம்பளைங்க, நீ முத ஆம்பளையா? முத உனக்கு சபையில பேச தெரியுதா?
எப்படி பேச தெரியுமா உனக்கு?
ஒரு பொம்பளை பிள்ளைனா எப்படி மரியாதையா பேசணுங்கிறது உனக்கு தெரியுதா?
நீ மரியாதையா பேசி பழத்தா.
மரியாதை கூட நீ பேசிட்டு என்ன சொல்ற?
என்ன மரியாதை இல்லை உனக்கு?
என்ன உனக்கு
இவனுக்கு குண்ட மரத்தை ஊத்துங்கடா. ராஜபாட்டு நான் போட்டுக்கிறேன், வெள்ளச்சாமி நான் போட்டுக்கிறேன், அவனுக்கு ஊத்தி கொள்ளுங்கடா.
ராஜபாட்டெல்லாம் போயிருக்காரு.
அவன் பாக்குற வேலை பெரிய வேலை பார்த்துடுறான்டா.
என்ன
சோசியம் பார்க்க ஆள் இல்லை வர்றியா?
ரெண்டு பேர்த்து சாதகத்தையும் பார்த்து பேச.
இங்க வா. என்னைக்கு ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து
முத ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடு.
நாங்க தான் பெரிய ஆளு.
முடியாதா?
இங்க வாடா சாமி, இங்க வா, இங்க மேடம். இல்ல நான் தம்பி நீ நான் பேசிக்கிறேன். அவளை இப்ப எப்படி ஓட விடுறேன்னு.
மாப்பிள? என்ன மாப்பிள?
ஏ நீ இரியாயோ? ஓ ஓ ஓ இரியா, பேசாம இரியா, நான் பேசிக்கிறேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, பேசாம இரு.
சரி.
இங்க வா, இங்க வா, வாமா நீ இங்க வா, மைக்கிட்ட வா,
எப்படிங்கிறியா? என்னமோ காக்கா வளர்ப்பாங்க.
மைக்கிட்ட வாழ.
மைக்கிட்ட தானே நிக்கிறேன், சொல்லு. அது காயுதுடா.
என்ன என்ன நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
நீ என்ன அவ்வளோ பெரிய ஆள் அப்பா டக்குற?
உனக்கெல்லாம் என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கெல்லாம் என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
எல்லாமே தெரியும்.
எனக்கு எல்லாம் தெரியும்.
போய் சொல்லி முட்டை எல்லாம் இப்படித்தானா? ஏதோ ஓடுதா? சரி நான் இப்ப ஆரம்பிச்சிடுறேன் கச்சேரியா. உனக்கெல்லாம் என்ன தெரியும் கேட்குறேன்.
உனக்கு என்ன தெரியும்?
கேட்குறேன். ஆளையும் பாரு வந்துட்டானே.
நானே ஜெயிச்சு வந்துட்டேங்க.
இப்போ இந்த அதான் கழட்டி விட்றதேன். ஏன்னா ஆம்பளை இல்லாமல் உன்னால என்ன செய்ய முடியும்?
பொம்பளை இல்லாம நீ என்ன செய்ய முடியும்?
என்ன வேணாலும் செய்வான்.
நானே என்ன வேணாலும் செய்வேன்.
எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது கருவக்காடு. ஆறாரோ
சரி அப்பா.
ஏ மொத பொம்பளைக்கு மரியாதை கொடு. பொம்பளை தான் முதல்ல எல்லாமே.
ஓ நான் பப்பனா நீ பப்பனா பேச முடியா?
ரேஷன் கார்டை முத கொண்டு எல்லா இடத்துலயும் பொம்பளை தான். சும்மா நீ வாடகை இது பண்ணிட்டு இருக்காத.
இதெல்லாம் இந்த ஓட்டு ஓட்டாத. ரேஷன் கார்டுல பெரிய ஆளா இருந்தாலும் நீ எதுல வேணாலும் பெரிய ஆள் இருக்கலாம்.
எல்லாத்துலயுமே நாங்க தான். உன்னை லூசு பயலே, உன்னை பெத்ததும் பொண்ணுதான், உன்னை கட்டினதும் பொண்ணுதான், உன் கூட பிறந்ததும் பொண்ணுதான், உன்னை பெத்ததும்.
சனி எங்க போனாலும் பின்னாடியே வரணும். சூப்பர் அடாம்பியா.
ஆமாப்பா, உன்னை பெத்ததுனால நீ இதை சொல்லுவ, இதை சொல்லுவ.
ஆமா, ஏன் சனியை நீங்க பேசாம இருந்தா நாங்க ஏன் பிறக்க போறோம்?
ஆம்பளை சும்மா இருந்தா தானே.
சரி விடுமா, இப்படி என்ன மைனாவே ஏத்துக்க, நான் உன் பிள்ளை மாதிரி ஒரு பேச்சுக்கு நீ ஏத்த மாட்டிக்கிட்ட வா.
என்ன ஐயா அழகு இருக்கும் தானே.
இப்ப ரெண்டு பேரும் வேக்காக ஒரு கிணத்துல விழுந்துட்டான். விழுக போற காலை விடுவோம், எவ்வளவு அகலம் இருக்குதுன்னு பார்ப்போம். என்ன இப்போ உன் மயம் மாறி நீயும் எங்க சித்தப்பனு பேசாம இருந்திருந்தா, பேச நீ தானே சொன்ன, பேசாம இருந்திருந்தா நாங்க ஏன் பிறக்கிறோம்?
உன் வாயில போட்டு அப்புறம் நல்லா வந்துடும். என்னம்மா புள்ள வேணும்னுதான் அடுத்த வம்சம் வேணும்ல.
அப்ப யார் உதவி இல்லாம நீ என்ன பண்ண முடியும்?
ஏ மொத ஏ லூசு, ஆம்பளை உதவி ஒண்ணும் பண்ண
ஆம்பளை உதவி இல்லாம உன்னால என்ன பண்ண முடியும்னு கேட்கிறேன். அப்ப கூட எங்க சித்தப்ப உழைச்சனாலதான் உனக்கு பிள்ளை.
இருக்கா. அதுக்கு கூட சித்தப்பா உழைக்கிறத கூட நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதை தெரிஞ்சுக்க.
நீ என்ன பிள்ளை பார்த்துட்டு அதிசயமா பேசுற?
நான் ஒத்துழைப்பு கொடுத்தாதே உங்க சித்தப்பா வர முடியும்.
போலாண்டு லூசு முண்டை.
லூசாட்டம் பேசிக்காத.
நீ லூசு மாதிரி பேசாத.
ஏ
என்ன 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 ஒட்டு மாத்திரம் என்ன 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 வா மோதி பாப்பமா, மோதி பாப்பமா, மோதி பாப்பமா.
மூடாயிரம் மாமா தொடாத.
நான் ஏத்தனை
ஆ.
நான் பேசினேன் ஏத்தனை கொட்டாங்குச்சி உடஞ்சு.
சரி
கிழிஞ்சிர.
அப்படி
அது ஒண்ணு, அதுதான் செய்யும்.
ஆமா பொத்து. ஐயோ வாய பாரு, ஆத்தா விட்டு மணிப்பிரசாட்டம்
ஆத்தா விட்டு நான் பழசையும் விட மாட்டேன், புதுசையும் விட மாட்டேன். என்ன மாதிரி லொப்ப போல நீ பார்த்ததே இல்லை.
அப்படியே விட்டுட்டால புள்ள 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 போடா சும்மா
இறங்கவும் மாட்டேன், இறங்கவும் மாட்டேன். இறங்கிட்டா முழுசா முடிக்காம விட மாட்டேன்.
கிழிச்சிருவாரு நான்.
என்னை பத்தி உனக்கு தெரியல, கேட்டு பாரு இங்க வந்து. அந்த அளவுக்கு நான் முரட்டமான.
கிழவி புருஷனா இருக்கிறேன். ஆமா கழுவ மசே.
ஆமா, வாண்டடா வந்துச்சு மாட்டினே. நீ வேணா ஓகே சொல்லு மாமா. ஓகே சொல்லு சொல்லு.
சரி சரி.
எழுதிடுவோம்.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி, ரோட்டோர வீட்டுக்காரி,
இன்னைக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை. நான்
யாரோ சோப்பு சேலைக்காரி,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
கட்டுமா போகட்டுமா?
அடி மறைச்சு நிக்கிற கொட்டை குட்டி,
அடி மறைச்சு நிக்கிற குட்ட குட்டி,
அடி மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா கருவ காட்டுக்கு வாடி.
அங்க எதுக்குடா டேய்?
நொங்கு நோட்டத்தேன். அடி மனசு இருந்தா மாட்ட வாடி. நீயும் மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி. மனசு இருந்தா மாட்ட வாடி வாடி. மறுபடியும் சுகத்தை எள்ளி தாடி தாடி.
ஆத்தாடி ஒத்தோத்துடா
நான் வலிக்காட்டல, அதான் தட்ட வலிக்கிட்டு வந்துருச்சு.
வலிக்கிருச்சுடா. பாய் வலிக்கிருச்சு.
ஏன் தம்புறடா தம்புறடா.
அதான்
அடி மனசு இருந்தா மாட்ட வாடி வாடி.
அடி மனசு தாமா தப்புக்கு வாடி வாடி. தார் பாய் வழுக்குது, மெதுவாடுங்க.
நானாதான் எந்திரிச்சே மெதுவாடு.
அடி கருமேக கூட்டலுக்கு,
கூட்டலுக்கு,
அடி கால் கொலுசு சத்தத்துக்கு,
குருசு சத்தத்துக்கு,
அடி வடிவான வடி அழகி,
அடி வடிவான வடிவழகி,
அடி ஆண்கு சத்தத்துக்கு,
அடி ஒரு சத்தத்துக்கு,
அடி நெகு தூரம் யாரும்.
நினைக்கல் மணி நினைக்கல். ஆ ஆ ஆ.
அடி சிவி சிலுக்கடுத்து அடி
சிங்கார ஒட்டு வச்சு
அடி சிவி சினுக்கடுத்து
சிங்கார ஒட்டு வச்சு
அடி சிமையில போறவளே
சீமையில போறவளே
அடி வாடி
இங்கே
நீ வாடி அடி உன்னை நானா கேட்கிற மூணா கூட நம்புவதெல்லாம் வீணா.
தம்பி, அந்த புள்ளைக்கு இருக்குதா ஆட்டுது, நீ இப்படி இப்படி வெறும் அது காட்டுற.
இது மன்னிச்சு விட்டுட்டேன். அடுத்த ஆட்டு அதுக்கு அடுத்தது அது. அடி கொட்டாமட்டி கொடுத்து நீ சரத்துக்குமார் எடுத்து
அடி கொட்டாமட்டி கொடுக்க இது சரக்கு கொடுக்க.
ஆட்டுனா சீக்கு வந்த கோழி ஆட்டு மாதிரி. கொட்டாமட்டி கொடுத்து நீ சரத்துக்குமார் எடுத்து
ஒரு கொட்டாமட்டி கொடுக்க இது சரத்துக்குமார் கொடுக்க. ஆமாப்பா, உங்க பிரச்சனை தீர்க்க முடியலையே.
ஏ நான் சொல்லித்தரேன், அது மாதிரி ஆட்டு நீ சண்டை போட்டு வர மாட்டேன். நான் சொல்லித்தர மாட்டேன். அண்ணே கோப்பி நீங்க கொடுங்க. இல்ல அது பூஜையா? ஆ சார் நீலகண்டனை கூப்பிட்டுக்க.
தம்பி, அந்த புள்ளைக்கு இருக்குது ஆட்டுது, நீ இப்படி இப்படி வெறும் அது காட்டுற.
இது மன்னிச்சு விட்டுட்டேன். அடுத்த ஆட்டு அதுக்கு அடுத்தது அது. அடி கொட்டாமட்டி கொடுத்து நீ சரத்துக்குமார் எடுத்து ஆட்டுனா சீக்கு வந்த கோழி ஆட்டு மாதிரி.
அடி கொட்டாமட்டி கொடுக்க இது சரக்கு கொடுக்க.
கொட்டாமட்டி கொடுத்து நீ சரத்துக்குமார் எடுத்து
ஒரு கொட்டாமட்டி கொடுக்க இது சரத்துக்குமார் கொடுக்க. ஆமாப்பா, உங்க பிரச்சனை தீர்க்க முடியலையே.
ஏ நான் சொல்லித்தரேன், அது மாதிரி ஆட்டு நீ சண்டை போட்டு வர மாட்டேன். நான் சொல்லித்தர மாட்டேன். அண்ணே கோப்பி நீங்க கொடுங்க. இல்ல அது பூஜையா? ஆ சார் நீலகண்டனை கூப்பிட்டுக்க.
அந்த விருது 1000 தன்னை நானே உங்க நானே நானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி
அங்க விழுந்து முடிக்க போற தன்னை நானே ஓடு தன்னை நானே ஓடு தன்னை நானே ஓடு தன்னை நானே. ஆ ஆ ரே.
இப்ப நீ ஆட்டல
பழனி மலைக்கு இளநிக்கா வெடி எடுத்தது மாதிரி வருதுடா தத்தன்றா அப்பா.
இங்க மூச்சு விட முடியல, எனக்கு தான் தெரியும். பட்டனை போட்டுக்கிட்டு சிரிக்காதியம்மா, வைத்தறிச்சல்ல இருக்கிறேன். நானாக மூணா
அங்க விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி இங்க விழுந்து முடிக்க போற தன்னை நானே ஓடு தன்னை நானே.
ஆ ஆ. இதயம் முடிக்க போற தன்னை நானே ஓடு நானே நானே. ஆ ஓரா.
அவசரத்துல உருவிருச்சுப்பா. சிரிக்காது அம்மா.
வைத்தறிச்சல் இருக்கு.
நான் சரி, நீங்க சொன்ன ரைட்டு தான்.
அவ்வளவுதான்.
அக்கா வந்திருக்கேன்டா.
எதுக்கு?
எங்க பாக்குறேன்?
பருத்தி பால் சாப்பிட்றீங்களா? தொண்டைக்கு இதமான இளஞ்சூட்டில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
பருத்தி பால் எனக்கு பிடிக்காது.
ஏன் சாப்பிட்டு பாருங்களேன்,
எனக்கு
நல்லதுமா தொண்டைக்கு.
எனக்கு பிடிக்காது. அது நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எனக்கு பிடிக்காது.
நெஞ்சு வலிக்கு நல்லது. வேறு நெஞ்சு வலிக்கு நல்லது.
ஆனா நெஞ்சு வலிச்சானா குஞ்சு வலிச்சானா எனக்கு பிடிக்காது.
எனக்கு உனக்கு இருக்குது அதான்.
எனக்கு இருக்குது.
நீ தான் சொன்ன.
எனக்கு உனக்கு தானே.
அப்புறம் ஏன் சொல்ற? உனக்கு தான் நல்லது.
உன் குஞ்சு வலிச்சாலும் நல்ல.
சரி.
பொம்பளை பிள்ளைக்கு முக்கியம் காதல்.
நைஸ் சாமி லவ்.
ம்.
சரி மாமா, சண்டை வேணா சொல்லு வேண்டாம்.
சரி.
நம்மளாம் ஒரு குடும்பம்.
சரி.
குடும்பத்துல 1000 இருக்கலாம்.
ஆமா.
அப்புறம் என்ன, 3 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சுட்டா இதுக்கு மேல எப்படி?
வேண்டாம். ஆறு நானு.
சரி.
3 30.
ஆமா, நான் தான் காசு வாங்கிட்டு சீட்டை வாங்கி வெறும் பேப்பர் வாங்கி.
நான் பரவாயில்ல, இருக்கலையே புதிக்காளி நான் தான். சர்வ புதிய பீடவாங்கிறது இதுதான் போய் பேசக்கூடாதுங்கிறது. போய் சொல்லி முட்டை
சரி.
தம்பி பாண்டி
வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க மூக்குத்தியும் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக சொங்குகின்ற வெக்கம் அது வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம் வள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க தாவணி நழுவினால்
இதயமும் நழுவுதே.
அசைந்தது முன்விழி அழகினை மின்னுதே. தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசைந்தது முன்விழி அழகினை தெருவுதே. ஓவியத்தை திரை மறைவில் ஒளித்து வைப்பதேனம்மா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனின்
விழிகளை மூடாதே,
விழியை மூடும் போதிலும்
திரைகளாலே தீண்டாதே,
சேலையில இது கட்டவா சிறு வசிகனே
ஜன்னல் வச்ச ராக்கெட் போடவா.
அடிக்க. மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தான் ஐயா பணியிலும் வேர்க்கிறேன். மன்மதன் சந்நிதி முதன் முறை பார்க்கிறேன், அதனால் தான் ஐயா பணியிலும் வேர்க்கிறேன். முத்தங்களின் ஓசைகளை பூஜை மணியானதே, இவர்களின் கீதங்களும் தீர்த்தமென்று தோணுதே. கால நேரம் என்பது காதலில் இல்லையா?
காமனின் கோவிலில் கல்யாணங்கள் தேவையா?
சேலையில இது கட்டவா சிறு வசிகனே, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடணும் தென்றல் அடிக்க.
என் கண்ணே, என் கட்டி கரும்பை, என்னை விட்டு நீ போய்விட்டாயா? 3000 பணத்தோட பொரியடி செண்டாளி. உன்னை பார்க்கும்போது எனக்கு வந்த காதலும் போய்விடுமா, இல்ல போன காதல் வந்து விடுமா என்று பல எண்ணங்கள் எனக்கு தோணுகின்றன.
சரி
உன்னை நினைக்க நினைக்க என் நெஞ்சில் பாதி உயிர் போகுது.
ஆஹா அடாடாடா.
என் ஆறு உயிரே, என் ஆலமரத்து கிளியே. வாங்க வாங்க, வா உட்காந்து வாசிடா தம்பி, வா. பேச திருப்பிடா. பேர் என்ன தம்பி பேரு? குட்டாள் என்ற முத்துகிருஷ்ணனா. தம்பி வாசம் ஏறி உட்காரு. ஏ வாசி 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 வா. என் பாட்டுக்கு வாசிக்கணும்னு உனக்கு இருக்குது. முடியா ஏறி உட்காரு. வா வா.
சரி.
ஹலோ ஹலோ ஹலோ, டேப் எடுத்து டேப் எடுத்து. அதுலயே வாசி, அதுலயே வாசி, அதுலயே வாசி, அதுலயே வாசி.
ஆ.
Hello hello hello, light போ. ஹலோ ஹலோ. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
குடகு மலை காட்டில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்தபடி வழிதானே மானே.
குடகு மலை காட்டில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தென்பாட்டே.
பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாய என் பாட்டே. உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர் போல போனேன், தன்னந்தனியாக நின்று போலானேன். பூ பூத்த சோலையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேளையிலே மயிலே, நீ பூத்த கண்ணூரண்டும் நீங்காத ராகம் தந்து பாடு பாட்டு.
குடகு மலை காட்டில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
மறந்தால் தானே நினைக்கணுமாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே.
மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைச்சு தவிக்கிறேன் நான் தானே.
மனசும் மனசும் இணைஞ்சது மானே, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. தூது விட்ட பாட்டு வெகு காத்தோட போச்சு, தூது விட்ட ராசா வந்தடு மாறலாச்சு. கூட என்ன சொன்னால் என்ன, ஒன்னாக நின்னால் என்ன, உன் பேர பாடி நிப்பே மாமா. தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே இந்த கண்ணி பாடும் பாட்டு.
குடகு மலை காட்டில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோடு மனசுதான் கண்டபடி தவிக்குது. பக்கவாடி என் வழிதானே மானே. குடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி? தம்பிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க, எல்லாமே நல்லா உற்சாகப்படுத்து. ஏன்னா இந்த வயசுல ஏறி உட்காந்து வாசிக்கிறதே பெரிய விஷயம்.
ஹால் ஹால் பேசுவீங்களா? Hall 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 hall. Pandichami கதை ஆரம்பம். தூங்குறவங்களாம் முடிச்சுக்கீங்க, எழுப்பி விடுங்க, எல்லாத்தையும் எழுப்பி விட்டுருங்க. Hall hall hall.
ஹலோ, ஏத்து ஏத்து. ஆ ஆ. அவையில் குரல் கொடுக்க வந்த ஓடி வரும் தமையவரு தோத்தா ஒரு துணை இல்லாமல் ஒரு துணை கொண்டால் எல்லாம் கொடுத்திடுமாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஆதி பராசக்தி ஓ. Hello hello hello.